சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. பாம்பன் குமர குருதாச திருவடிகள் போற்றி போற்றி. வினை தீர்த்த விநாயகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இன்றைய பத்தில் என்ன பார்க்க போகிறோம்? அருணகிரிநாத பெருமான் பாடிய திருப்புகழ். இந்த திருப்புகழ் எதற்கு பாடிருக்காரு? குழந்தை செல்வம் பெற. யாருக்கெல்லாம் குழந்தை செல்வம் இல்லைன்ற மனவேதனையில் இருக்கிறவங்களுக்கு இந்த திருப்புகழ், அருணகிரிநாத பெருமான் பாடிய திருப்புகழை பாடி எம்பெருமான் முருகப்பெருமானை தினமும் வழிபடுறவங்களுக்கு கண்டிப்பாக அறிவும் அழகும் நிறைந்த குழந்தை செல்வம் முருகன் அருளால் கிடைக்கும். அதனால் இந்த பதிகம் தினமும் கேளுங்க, பாடுங்க. வாங்க பதிகத்துக்கு போகலாம். திருப்புகழ் வந்து குழந்தை செல்வம் பெற. செகமாயை ஊற்றென் அகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடலூரி தசமாதமூற்றி வடிவாய் நிலத்தில் திறமாயளித்த பொருளாகி மகவாவின் உச்சி விழியானனத்தில் மலை நேர்புயத்தில் உறவாடி மடிமீதடுத்து விளையாடி நித்தம் மணிவாயின் முத்தி தரவேணும் முகமாயம் இட்ட குரமாதினுக்கு முளைமேல் அணைக்க வருணிதாம் முதுமாமரைக்குள் ஒரு மா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதாம் தகையாதெனக்கும் அடிகான வைத்த தனியே ரகத்தின் முருகோனே தருகாவிரிக்கு வடவாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எம்பெருமான் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அருணகிரிநாத பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. இந்த திருப்புகழை பாடி எல்லாம் குழந்தை செல்வம் பெறுங்க. வாழ்க வளமுடன், வளர்க சிவமுடன். திருச்சிற்றம்பலம்.